தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களுக்கு வந்துட்டு என்ன கொள்கை இருக்குது அப்படின்னு seeman கேட்டிருக்கிறாரு.
தூய்மை பணியாளர் விஷயத்தில் நீங்கள் வீட்டுக்கு வர வச்சு இங்கே பார்த்ததை நீங்கள் வந்து நேரடியாக போகலாமே, என்ன ஆகிடும்
நேரடியாக போனால் கூட்டங்கள் வருமே
சார்? திருப்பி திருப்பி இதே சொன்னாங்க. நீங்கள் இப்படியே கூட்டம் வந்தாக்கா நாளைக்கு நீங்கள் முதலமைச்சர் கூட்டம் வரும் சார். அப்போ போலீஸ் அடித்து வச்சு அடித்து விரட்டலாம், விரட்டுவீங்களா நீங்கள்? நான் கேட்குறேன். கூட்டம் வருது, கூட்டம் வந்தால் எம்ஜிஆருக்கு கூட்டம் வந்தது சார். தப்பு சார், இதெல்லாம் ரொம்ப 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 தப்பு.
அப்படின்னு.
இதெல்லாம் நீங்கள் நைட்டு ஒரு மணிக்கு கூட போங்க, கூட்டம் நான் போனால் கூட்டம் வந்துடும், கூட்டம் வந்துடும், கூட்டம் எவ்வளோ நாளைக்கு நீங்கள் இப்படியே இருப்பீங்க? சமைச்ச பொண்ணு மாதிரி இருப்பீங்க. பொனையூர்லையே பொண்ணு வயசுக்கு வந்தால் ஓலை கட்டி உட்கார வைப்பாங்களா? அப்படியெல்லாம் நீங்கள் உட்காந்துருக்கீங்க. இந்த போராட்டம் நீத்து போனதுக்கு காரணமே, இந்த போராட்டம் கீழே விழுந்ததுக்கு காரணமே என்னென்னா, அந்த போராட்ட குழு செஞ்ச தவறு என்னன்னு கேட்டால், அவங்க வந்து போய் வந்து விஜயை போய் வீட்டில் போய் பார்த்தது தான். தலைவரை பார்த்தா திமுக பயப்படுது, அண்ணா திமுக பயப்படுது, காங்கிரஸ் பயப்படுது, விசிகா பயப்படுது, பாட்டாளி மக்கள் கட்சி பயப்படுது. எங்கள் தலைவரை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க. ஆனால் ஒருத்தன் சொல்கிறான் ஏந்து வாடான்றான். அதுதான் seeman. ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள், பணியால் வந்து புறந்தள்ளப்பட்ட மக்கள், தூய்மை பணியாளர்கள், அவங்க போராட்டத்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா நீ உங்கள் வீட்டுக்கு வர வச்சு நீ பேசுகிறேன்னா நீ என்ன உனக்கு கொள்கையில் உன்னை எல்லாமே கேட்கலாம், நாக்க பிடிங்கிற மாதிரி. seeman கேட்டது தப்பே கிடையாதுன்றது. இந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா seeman வாங்கிய அந்த எட்டு சதவீத வாக்குகளை கடந்தால்தான் உனக்கு எதிர்காலமே. யாருக்கு? விஜய்க்கு. எட்டு பர்சன்ட்ன்றதே வந்து சினிமா நடிகருக்கு விழுந்த ஓட்டு கிடையாது, இல்லை, அது கொள்கை சார்ந்து விழக்கூடிய ஓட்டாக இருக்குது.
நேர்களே அன்பு வணக்கங்கள். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் மற்றும் சினிமா விமர்சகர் திருமிகு che guevara jaishankar அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
naam tamilar கட்சியினுடைய மேடைகளில் ஒரு ருசிகரமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது.
இது ருசிகரமான சம்பவமா? இது அசம்பாவித சம்பவம். சொல்லுங்க.
seeman அவர்கள் வந்து மேடையில் பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தர் திடீர்னு அநாகரிகமாக நடந்துக்கிட்டதா சொல்கிறாங்க. என்ன நடந்திருக்கு சார்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இது வந்து பல காரணங்கள் சொல்கிறாங்க இதுக்கு. நான் கூட பார்த்தேன். பொதுவாக வந்து ஒரு ஒரு கட்சிக்கு வந்து ஒரு கல்ச்சர் இருக்குது, ஒரு கலாச்சாரம் இருக்குது. மேடை கலாச்சாரமாக இருக்கட்டும், அது வந்து அங்கே பார்வையாளர் கலாச்சாரமும் இருக்குது. பொதுவாக naam tamilar வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒழுக்கத்தை வந்து கடைப்பிடிக்கக்கூடிய கட்சி. மேடை ஒழுக்கமாக இருக்கட்டும், வந்து அது பார்வையாளர் மா மாடத்துலேயும் சரி அந்த ஒழுக்கத்தை வந்து பின்பற்றுவாங்க. ரொம்ப அமைதியான முறையில் உட்காந்துருப்பாங்க. அங்கே வெறும் கைத்தட்டல் இருக்கும், வந்து பார்த்திங்கன்னா வந்து பாராட்டணும் தவிர மற்ற கட்சிகள் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மது அருந்திட்டு வந்து அங்கே வந்து வாழ்க கோஷம் போடுறதோ, திடீர்னு பே தலைவர் பேசிட்டே இருக்கும்போது திடீர்னு இவங்க தொண்டர்கள் கத்துறதோ, இந்த மாதிரி சிலதெல்லாம் உண்டு இல்லையா? அந்த மாதிரியான கல்ச்சர் கிடையாது. ஒரு ஒழுக்கம் வந்து பார்த்திங்கன்னா கடைபிடிக்கப்படும். மேடையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த இருக்கைகள் கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு இது கேட்டால் வந்து ஒரு எல்லா தலைவரும் பல கட்சிகளும் தெரியும், தலைவர்கள்லாம் மேலே வந்து இப்போ கம்பீரமாக உட்காந்துருப்பாங்க, தொண்டர்களும் கீழே உட்காந்துருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து தலைவர்களும் கீழே தான் உட்காந்துருப்பாங்க, பேசுகிறவங்க மட்டும்தான் மேலே மேடையில் இருப்பாங்க. இது ஒரு ஒழுக்க கலாச்சாரம் வந்து நான் பார்க்குறேன். பல கட்சிகள் நீங்கள் பார்க்க முடியும் சார். இப்போ உதாரணத்துக்கு விசிகால பார்த்தீங்கன்னா பார்வையாளர் பத்தியில் இருக்கிற வந்து பாதி பேர் வந்து மேடையிலே இருப்பாங்க. அவர் தலைவர் இறங்குங்கப்பா இறங்குங்கப்பான்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். சொல்லி சொல்லி அவருக்கும் வயசாயிடுச்சு. இன்றைக்கி வரைக்கும் அந்த ஒழுக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா விசிகா வந்து பார்த்திங்கன்னா அதை ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க. மேடையில் இருக்கிற அந்த அதாவது கீழே இருக்கிற அந்த பார்வையாளர் மத்தியில் இருக்கிற பாதி பேர் வந்து பார்த்திங்கன்னா மேடையில் இருப்பாங்க தலைவருக்கு பின்னாடி.
ஆமாம்.
சரிங்களா? ஒரு கல்யாணத்தில் போய் வந்து ஒரு அண்ணன் திரும்ப வந்து தாலி எடுத்து கொடுக்குறாருன்னு வச்சுங்களேன், மேடையில் போய் கல்யாணம் நடத்தி வைக்கிறாருன்னு சொன்னால் அங்கே பொண்ணு மாப்பிள்ளையை தேடணும் எங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபுல்லாக வந்து கட்சிக்காரர்களை சுற்றி இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒழுக்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து க கடைபிடிக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா naam tamilar கட்சி வந்து பார்த்திங்கன்னா மேடை ஒழுக்கமும் இருக்கும், பார்வையாளர் மத்தியிலும் ஒரு ஒழுக்கம் இருக்கும். ஆனால் இதில் வந்து இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்னா, ஒருத்தன் ஏதோ குடிச்சிட்டு வந்து ஏதோ பின்புலங்கள்லாம் சொல்கிறாங்க, சரிங்களா? ஆனால் வந்து அது நமக்கு வந்து முழுமையாக தெரியாமல் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் வந்து குடிச்சிட்டு வந்து ஏதோ ஒரு ரகலை பண்ணியிருக்கு. அந்த குடிச்சிட்டு வந்து ரகலை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது மேடையிலேருந்து பார்க்குற இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் அவர் வந்து சகிச்சிருக்கிறார். அது seeman ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவர் இறங்கி அவரே இறங்கி போயிட்டார். அந்த நபரை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அப்புறப்படுத்தி அப்படியே அமுக்கி கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கி அனுப்பிட்டோம். அவ்வளோதான். அதுதான் நமக்கு காட்சியாக இருக்குது. என்னென்னா seeman வந்து மேலேருந்து இறங்கி போனார் இல்லையா, சீமானே மேலே இருந்து மே மேலேருந்து இறங்கி கீழே போனதுனால அது பரபரப்பாயிடுச்சு. வழக்கமாக அவங்க தம்பிங்களே வந்து அப்படியே அமுக்கி யாராவது ஒருத்தர் அப்படி குரல் கொடுத்தாலும் கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என் வந்து naam tamilar வந்து அந்த பார்வையாளர் மத்தியில் இது வரைக்கும் குடிச்சிட்டு போய் ரகலை பண்ணுற மாதிரி, இல்லை வந்து ஏதாவது கேட்டால் உங்களுக்கு தெரியும் ஃபன்னாக ஏதாவது பண்ணுற மாதிரி, கரெக்டாக பண்ணுற மாதிரி, அந்த மாதிரி எதுவுமே நடக்காது. வழக்கமாக எல்லா மேடையிலும் உங்களுக்கு தெரியும் கேட்டால் திராவிட இயக்கம்
அன்புமணியை பற்றி ஏதோ தப்பாக பேசுனேன்னு சொல்கிறாங்களே.
அப்படி வந்து சொல்லப்படுது. என்னன்னு கேட்டால் வந்து குறிப்பிட்ட அவர் அன்புமணி மட்டும் மட்டுமே பேசவே இல்லை, விஜயை பற்றியும் பேசியிருக்காரு. ஸோ அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா குறிப்பிட்ட அந்த அந்த செஞ்சி கோட்டையை வச்சு மையப்படுத்தி ஒரு அரசியல் பேசப்படுது. அதுக்கு முன்னாடி சில துண்டு பிரசுரம் பிரசுரங்கள் வெளியிட்டாங்க, கடிதங்கள் வந்து வெளியானது வச்சுலாம் வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்த நபர் வந்து அந்த அந்த கூட்டத்தை சார்ந்தவர் தானா, இல்லை அதுக்காக உள்நோக்கத்தை அந்த ஒரு காரணத்தை உள்நோக்கம் வச்சு வந்தாரா, அன்புமணியை வந்து தரக்குறைவாக பேசினாங்க அதுக்காக வந்தா அப்படிலாம் தெரியல. வந்த ஒரு நபர் வந்து கேட்டால் அதுக்கு இப்போ அந்த மாதிரி வரதா இருந்தாக்கா ஒரு பெரிய டீமாக வருவாங்க. ஒரு அகலை ஏற்படுத்தணும்னு சொன்னால் ஒரு பெரிய கு ஒரு குழுவோடு வந்து பண்ணலாம். இங்கே குழுவாக வந்த மாதிரி தெரியவே இல்லை. ஒரு தனிநபர் வந்திருக்கிறாரு. அந்த தனிநபருடைய கோஷங்கள் அவர் பண்ண வந்து அந்த இதை வச்சு seeman வந்து அதை மேடை விட்டு இறங்குறதுனால அந்த இடம் வந்து இது ஒரு கேட்டால் ஒரு ஒரு ரகலை ஏற்படுற மாதிரி, ஒரு தள்ளுமுள்ளு ஏற்படுற மாதிரி இருந்தது. அது அடுத்த நிமிடமே சரியாயிடுச்சு. எனக்கு வந்து என்ன பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மேடையில் வந்து ஒழுக்கத்தை வந்து பின்பற்றக்கூடிய கட்சி வந்து naam tamilar. ஆனால் இந்த சம்பவத்தை வச்சு நம்ம பார்க்கும்போது கேட்டால் வந்து இனிமேல் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பாங்க. மேடையில் உட்கார வைக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா அந்த கட்சியினர் அடையாளம் தெரியணும் இல்லையா? ஓ மையத்தில் நடக்குது இது, அந்த கூட்டத்திலோட மைய கூட்டத்தில் பார்வையாளர் மாடத்தில் ஒரு மையத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து உட்காரக்கூடிய நபர்கள் வந்து யாருன்றதை வந்து அந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்போ செஞ்சியில் நடத்துகிறாங்கன்னா அந்த செஞ்சியில் யார் நிர்வாகம் இல்லையா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இனிமேல் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போது தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களுக்கு வந்துட்டு என்ன கொள்கை இருக்குது அப்படின்னு seeman கேட்டிருக்கிறாரு.
அதாவது கொள்கை என்னன்னு கேட்டால் Vijay Vijay Vijay, T V K T V K T V K அப்படின்னு கொஞ்சம் நகைச்சுவையாக பேசியிருக்கிறாப்புல. அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
உண்மையாக தானே சார். இப்போது இவங்க சைட்லேயும் வந்து ஒரு அளவு தான் சார். கட்சி தொடங்கி ரெண்டு வருஷம் ஆகுது சார். ரெண்டு வந்து நீங்கள் எப்போ ஒரு முறை ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு மேடையை போட்டு அது இல்லை இல்லையே சார்.
இல்லை, அவங்களும் போராட்ட காலங்களுக்கு நிறைய போய்கிட்டு தானே இருக்காங்க.
போராட்ட களங்களுக்கு என்ன நீங்கள் நீங்கள் போராட்ட களங்கள்னு சொல்கிறீங்க. இங்கே வந்து ஒரு தலைவர் வந்து களத்தில் இருக்கிறாங்க, எல்லாருமே ஒரு ஒரு களத்தில் இருக்கிறாங்க சார். ஆளுங்கட்சி சார்ந்த முதலமைச்சர் கூட பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு நிகழ்ச்சியில் வந்து போய் பங்கேற்கிறார். களம்ன்றது அதுதான், போராட்ட களம் மட்டும் சொல்லவே இல்லை. மக்கள்கிட்ட இருக்கிறாங்க சார். அது முதலமைச்சராக இருக்கட்டும், துணை முதலமைச்சராக இருக்கட்டும், இங்கே வந்து வைகோ அவர்களாக இருக்கட்டும், திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், அல்லது வந்து இந்த சைடில் இருக்கிற வந்து சீமானாக இருக்கட்டும், இப்படி எல்லாருமே ஏதோ ஒரு களத்தில் இருக்கிறாங்க. ஒன்று பொதுக்கூட்ட மேடையில் இருக்கிறாங்க, அல்லது வந்து மக்கள் புழங்கக்கூடிய ஏதோ ஒரு நிகழ்ச்சியில், கல்யாணம், காட்சி, கர்மாதி ஏதோ ஒன்றுத்தில் இருக்கிறாங்க சார். ஆனால் விஜய் அப்படி இல்லைல்ல, பிரச்சனையாக தானே. நான் வந்து ஆதவர்ஜனா அனுப்பிடுறேன், இவரை அனுப்பிடுறேன்னு கிடையாது. இப்போ நீங்கள் இந்த விஷயம் எடுத்துங்க, தூய்மை பணியாளர் விஷயத்தில் நீங்கள் வீட்டுக்கு வர வச்சு இங்கே பார்த்ததை நீங்கள் வந்து நேரடியாக போகலாமே, என்ன ஆகிடும்
நேரடியாக போனால் கூட்டங்கள் வருமே.
சார்? திருப்பி திருப்பி இதே சொன்னேன். இரவு பதினொரு மணிக்கு போங்க, பன்னெண்டு மணிக்கு போங்க. ஏன் நைட்டு வந்து அனிதா வீட்டுக்கு ஒரு மணிக்கு போகலையா?
பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு போனால் கூட்டம் வராதா?
நான் கேட்குறது கூட்டம் எப்படி? நானும் சொல்கிறேன்னா, நீங்கள் இப்படியே கூட்டம் வந்தாக்கா நாளைக்கு நீங்கள் முதலமைச்சராலும் கூட்டம் வரும் சார். அப்போ போலீஸ் அடித்து வச்சு அடித்து விரட்டலாம், விரட்டுவீங்களா நீங்கள்? நான் கேட்குறேன். கூட்டம் வருது, கூட்டம் வந்தால் எம்ஜிஆருக்கு கூட்டம் வந்தது சார். சார் எண்பத்தி ஆறு நான் நினைக்கிறேன், எண்பத்தி ஆறா எண்பத்தி நாலான்னு சரியாக தெரியல. மூர் மார்க்கெட்டு ப வந்து பற்றி எரியுது சார், சரியாக நினைவில்லை. எண்பது தான், எண்பத்தி நாலு எண்பத்தி ஆறு சரியாக தெரியல. மூர் மார்க்கெட் வந்து பற்றி எரியுது சரிங்களா. அப்போ வந்து மறுநாள் காலையில் வந்து எம்ஜிஆர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கறி உங்களுக்கு தெரியல, எரிஞ்சு போன அந்த சாம்பல் இல்லை, அதில் தான் நடந்து போகிறாரு. மூர் மார்க்கெட் ஃபுல்லாக சாம்பல் ஆயிடுச்சு. அப்போ வந்து எம்ஜிஆர் வந்து பார்த்திங்கன்னா வந்து சட்டையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா கறி இருக்கும். பல பேர் ஓடி வந்து கட்டி அணைச்சிப்பாங்க எம்ஜிஆர் வந்து. பாட்டிமார்கள் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் போய் நலம் விசாரிக்கும் போது எம்ஜிஆர் உடம்புல, அதுவும் எம்ஜிஆர் வந்து அந்த வெள்ளை உடை தெரியல, அந்த கிளாத்தே வந்து பார்த்தீங்கன்னா மினுமினுப்பாக இருக்கும். அப்படியே வந்து அவர் தொடுறது அந்த அந்த கறியெல்லாம் பார்க்க முடியும். நீங்கள் பேட்டி கொடுக்கும்போது பிரிண்ட் மீடியாலாம் அந்த காலத்தில் நீங்கள் எடுத்து பாருங்கள். மூர் மார்க்கெட் எரிஞ்சு மறுநாள் சொல்கிறேன் நான், உயிர் சேதம் இல்லை, ஆனால் பொருள் சேதம். அந்த மாதிரி பல நிகழ்ச்சி சொல்ல முடியும் சார். அப்போ நீங்கள் வெள்ளத்தில் எப்படி சார் நீங்கள் வருவீங்க? நாளைக்கு இங்கே நாங்கள் வெள்ளம் வெள்ளத்தில் மிதப்போம் சார். அப்போ நீங்கள் எப்படி செய்வீங்க? ஐயோ நான் போனால் வந்து கூட்டம் வந்துடும்னு சொல்றீங்களா?
நான் சம்பிரதாயத்துக்கு எதுவும் பண்ணுறதில்ல அப்படின்ட்டு
தப்பு சார், இதெல்லாம் ரொம்ப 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 தப்பு. இதெல்லாம் நீங்கள் நைட்டு ஒரு மணிக்கு கூட போங்க சார், அவங்க பிரச்சனை சார். அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் நலம் விசாரிக்கிறது பண்ணி ஆகணும். உங்களுக்கான பாதையை வந்து வகுத்து கொடுக்கறது நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து காவல்துறை பார்த்துக்க போகுது. அதானே உண்மை. நான் கூட்டம் நான் போனால் கூட்டம் வந்துடும், கூட்டம் வந்துடும், கூட்டம் எவ்வளோ நாளைக்கு நீங்கள் இப்படியே இருப்பீங்க? சமைச்ச பொண்ணு மாதிரியே இருப்பீங்க புனையூர்லையே.
சொல்லுங்கள்? வேறு வழி இல்லாமல் சொல்கிறோம். நம்ம பொண்ணு வயசுக்கு வந்தால் ஓலை கட்டி உட்கார வைப்பாங்களா? அப்படியெல்லாம் நீங்கள் உட்காந்துருக்கீங்க. ரொம்ப எனக்கு சார் என்னுடைய பாரபட்சம்லாம் சொல்கிறேன், இதெல்லாம் ரொம்ப ஓவர். நீங்கள் இந்த போராட்டம் பண்ணுறவங்க வீட்டுக்கு கூட்டு வந்து விசாரிக்க நலம் விசாரிக்கிறது, இதுக்கு முன்னாடி பள்ளி கல்வித்துறை இந்த பணியாளர்கள் இருந்தாங்கல்ல, ஆசிரியர்கள், அவங்களும் அப்படி தான் நீங்கள் வீட்டில் கூட்டு வச்சு பேசுனீங்க. நீங்கள் தூய்மை பணியாளர்கள் இதை முதல்ல அவங்க அந்த போராட்டம் நீத்து போனதுக்கு காரணமே, இந்த போராட்டம் கீழே விழுந்ததுக்கு காரணமே என்னென்னா, அந்த போராட்டக்குழு செஞ்ச தவறு என்னன்னு கேட்டால் அவங்க வந்து போய் வந்து விஜயை போய் வீட்டில் போய் பார்த்தது தான். போராட்டத்தோட வடிவம் மாறுது, சாயம் மாறிடுது இல்லை சார்.
ஆமாம் ஆமாம்.
அருமையான ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம். அந்த போராட்டத்தை வந்து இது வரைக்கும் நான் என்னுடைய என்னுடைய நான் பார்த்துட்டு வரேன், இது வரைக்கும் என்னோடய அனுபவத்தை சொல்கிறேன். இவ்வளோ ஒரு நீட்டாக அமைதியான ஒரு போராட்டத்தை நான் பார்த்ததே கிடையாது. எவ்வளோ போராட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து பல விதமான கோஷங்களை போட்டு ஒரே அமக்கலப்படுத்துவாங்க. அவ்வளோ அமைதியாக ஒழுக்கமாக நடந்திருந்த அந்த போராட்டத்தோட வந்து வடிவம் எப்போ மாறுது? நீங்கள் வீட்டில் போய் சந்திக்கிறது தான். அது வந்து பலவீனம் இல்லை சார். நீங்கள் உங்கள் நீ உங்களை வந்து அவங்கள தேடி வந்து உங்களுக்கு ஆதரவு தரணும். அப்போ நீங்கள் ஒரு நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்குற அந்த பார்வையில் தான் நீங்கள் போயிட்டீங்க சொல்லுங்கள். அப்போ மற்ற தலைவர்களுக்கு எப்படி இருக்கும்? திருமாவளவனுக்கு எப்படி இருக்கும்? மற்ற தலைவர் எத்தனை தலைவர்கள் போய் பார்த்தாங்க உங்களை, அவங்களுக்கு எப்படி இருக்கும்? இங்கே நீங்கள் ஒன்றா தான் பார்க்கணும். இப்போ தாடி பாலாஜி வந்து அங்கே வந்து உட்காந்தாரு, அவருக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கணும். தாடி பாலாஜி பார்க்க நடிகர்னா அவருக்கு ஒரு கூட்டம் இருக்கும்ல. அவரை பார்க்கறதுக்கு இப்போ இங்கே விஜய்க்கு நூறு பேர் வராங்கன்னா அவருக்கு பத்து பேர் வருவாங்கல்ல. இன்னும் நடிகைகள் கூட போனாங்க. என்னாச்சு? அது அவங்க பிரச்சனை சார், போலீஸோட பிரச்சனை சார். அவங்க அவங்க உங்களை வந்து வழி கொடுத்து உங்களை அனுப்பி வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வேலை அது. நீங்களாக வந்து பயந்து போய் மறுச்சியோட ஐயோ நான் போனேன்னா கூட்டம் வந்துடும், நான் போனால் கூட்டம் வந்துடும், இப்படி தான் வந்து ஒரு கதை சொல்லுவாங்க. இந்த பெரிய ரவுடி வந்து என்ன செய்வானா, ஒருத்தன் கால் முடமாயிட்டு காலை மடக்கி வச்சுப்பானான். முடமானது தெரியாமல் காலை மடக்கி வச்சுக்கிட்டு போகிற வரவங்கெல்லாம் வந்து கத்தியை காட்டி, நான் எழுந்து வந்தேன்னா அவ்வளோதான், நான் எழுந்து வந்தேன்னா அவ்வளோதான்னு சொல்லிட்டு சொன்ன உடனே எல்லாம் பயந்து போய் கொடுத்துட்டே இருந்தான் காசு. ஆனால் ஒருத்தன் மட்டும் சொன்னானா, இவனுக்கு தெரிஞ்சிச்சு இவன் வந்து எழுந்து வரமாட்டான்னு சொல்லி ஒருத்தன் ஏ எழுந்து வாயா பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த வேகத்தில் வந்து என்ன சென்டேன்னா எழுந்து வந்துட்டான் போது அப்புறம் தான் தெரிஞ்சுதான் இவனுக்கு வந்து ஒரு கால் இல்லைன்னு சொல்லிட்டு. அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் இவனை மிரட்டினாங்களாம். அந்த மாதிரி தான் இருக்குது. நான் வந்தேன்னா என்ன தெரியுமா, நான் வந்தேன்னா என்ன தெரியுமா, அதுதான் வந்து seeman சொல்கிறது ஒரு வார்த்தை கரெக்ட் தான். இப்போ மற்றவங்களாம் நீங்கள் சொல்கிறது நல்லா புரிஞ்சுங்க. மற்றவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் வந்து இவங்களே சொல்கிறாங்க. என்ன கேட்டால் எங்கள் தலைவரை பார்த்தா பயப்படுறாங்க. யார்? திமுக பயப்படுது, அண்ணா திமுக பயப்படுது, காங்கிரஸ் பயப்படுது, விசிகா பயப்படுது.
பாட்டாளி மக்கள் கட்சி பயப்படுது, காங்கிரஸ் பயப்படுது, எல்லாரும் பயப்படுறாங்க. எங்கள் தலைவரை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க. ஆனால் ஒருத்தன் சொல்கிறான் ஏ இந்த வாடான்றான். அதுதான் seeman. கரெக்ட் தானே? இந்த முடவன் வந்து காலை மடக்கி வச்சு மிரட்டின கதை இதுதான். எழுந்து வாடா, அதுதான் வந்து அணில் வந்து ஓரமாக போய் விளையாடு அப்படின்னு சொல்கிறது. கரெக்ட் தானே சார்? சார் கொள்கைன்னா நான் சொல்கிறேன், நீங்கள் இந்த கொள்கையை எப்போ எவ்வளோ நாளாக கேட்டுட்டு உங்கள் கொள்கை என்ன கொள்கை என்னன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் களத்தில் வந்து வேலை செஞ்சீங்கனாலே அந்த கொள்கை வெளிப்பட்டுரும் இல்லையா சார்? நீங்கள் களத்தில் இறங்கி வேலை செஞ்சாலே கொள்கை வெளிப்பட்டுரும். ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள், பணியால் வந்து புறந்தள்ளப்பட்ட மக்கள், தூய்மை பணியாளர்கள், அவங்க போராட்டத்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா நீ உங்கள் வீட்டுக்கு வர வச்சு நீ பேசுகிறேன்னா நீ என்ன உனக்கு கொள்கையில் உன்னை எல்லாமே கேட்கலாம், நாக்க பிடிங்கிற மாதிரி. seeman கேட்டது தப்பே கிடையாதுன்றது யாராவது ஒருத்தர் கேட்கணும்ல சார். நீங்கள் பெரிய நடிகர் பெரிய நடிகர் பெரிய சூப்பர் ஸ்டார், உச்சத்தை விட்டு வரேன் மிச்சத்தை விட்டு வரேன் இப்படியே நீ சொல்லியிருந்தீங்கன்னா எப்படி? களத்தில் வந்து இறங்கல சார். நீ பொதுக்கூட்டம் கூட்டுற, அந்த பொதுக்கூட்டத்துக்கு வராங்கன்னா பெரிய விஷயம் இல்லை சார். நான் மதுரைக்கு போயிருந்தேன். ஃபுல்லாக மதுரை சுற்று வட்டார வந்து அந்த பகுதிகள் வந்து ஒருங்கிணைந்த மாவட்டம் உங்களுக்கு தெரியும். திண்டுக்கல் ஒருங்கிணைந்த மா பழைய நான் சொல் பத பழைய மதுரை சொல்கிறேன். தேனி அதுக்கப்புறம் உருவானது தானே. மதுரையிலேருந்து பிறந்தது தான் தேனி மாவட்டம், மதுரையிலேருந்து பிறந்தது தான் திண்டுக்கல் மாவட்டம். ஸோ இப்படி இருக்கும்போது கேட்டால் அந்த சுற்று வட்டார மாவட்டங்களை வந்து தென் மாவட்டங்கள் வந்து கிராமங்கள் வந்து படப்படையாக வருவாங்க, மக்கள் வருவாங்க. நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அந்த மக்கள்லாம் ஓட்டு போட்டுறாங்கன்னு நினச்சா அதை விட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. இந்த தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா seeman வாங்கிய அந்த எட்டு சதவீத வாக்குகளை கடந்தால்தான் உனக்கு எதிர்காலமே. யாருக்கு?
விஜய்க்கு.
விஜய்க்கு. நீங்கள் சம ஓட்டு வாங்கினா கூட வந்து நீ காலி.
சரி, அவங்க எட்டு சதவீத ஓட்டு வாங்கியிருக்காங்க இப்போ seeman வந்து.
ம்
இப்போ அப்போ வந்து வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம் உள்ளே இல்லை.
ம்
இப்போ தமிழக வெற்றி கழகம் உள்ளே வந்துச்சு அப்படின்னா சீமானுடைய வாக்கு வங்கியிலேருந்து பர்சன்டேஜ் அள்ளுறதுக்கான வாய்ப்பு இருக்குது இல்லை?
ம் இல்லை, ஏற்கனவே seeman அவர்கள் வந்து எட்டு பர்சன்ட் ஓட்டு வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட் ஆகியிருக்கணும். அதை தடுத்தது யாருன்னு உங்களுக்கு தெரியும். வந்து கமல்ஹாசன் வந்து திடீர்னு வந்தார். இப்போ கமல்ஹாசன் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா அது நீர்த்து போய் வந்து கடலில் போட்ட பெருங்காய முறை ஆயிடுச்சு. திராவிட கிட்டத்தட்ட அது திமுகவோட ஐக்கியமாயிடுச்சு. ஒரு மாற்று சக்தி அப்படின்றது வந்து இல்லை. இப்போ மாற்று சக்தின்னு சொன்ன இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா வந்து seeman மட்டும்தான். சரி, விஜய் வந்து வந்துட்டாரே நீங்கள் கேட்குறீங்க. விஜய் வந்துட்டாரே, அவர் ஒரு மாற்று சக்தி தானே. இது வரைக்கும் அவரே டிக்ளேர் பண்ணவே இல்லை. அவரே இன்னொரு திராவிட கட்சியாக தான் இருக்கிறார். இங்கே ரெண்டு திராவிட கட்சிகளை தாண்டி வந்து வந்து ஒரு மாற்று சக்தியாக பார்க்கப்பட்ட
திராவிடத்தை தாண்டி தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியாதுன்னு ஒன்று இருக்குது இல்லை?
சார். அப்படிலாம் நீங்கள் காலகாலமாக இதையே சொல்லிட்டு இருக்கிறோம். காலகாலம் நான் சொல்கிறேன், ஒரு எட்டு பர்சன்ட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எட்டு பத்தாகட்டும் இல்லை பன்னெண்டு ஆகட்டும், சில பேர் சொல்கிறாங்க அது இன்னொரு பத்து வருஷம் ஆகட்டும், அதை பற்றி அவங்களே கவலைப்படவே இல்லைல்ல. naam tamilar அதை பற்றி கவலைப்படவே இல்லை. ஆனால் வந்து விழக்கூடிய ஓட்டுகள் எல்லாமே ஒரு ஸ்ட்ராங்கான ஓட்டாக இருக்குல்ல. எட்டு பர்சன்ட்ன்றதே வந்து சினிமா நடிகருக்கு விழுந்த ஓட்டு கிடையாது இல்லை.
சினிமா நடிகர்கள் விழுந்த ஓட்டு கிடையாது, அது கொள்கை சார்ந்து விழக்கூடிய ஓட்டாக இருக்குது. இப்போ நீங்கள் சொல்லலாம் வந்து கேட்டினா அவங்கள கேலி பண்ணலாம், அவர் மாடு வளர்க்க சொல்ல. இப்போ இந்த செந்தில் சொன்னால் பாருங்கள், இந்த அண்டா செந்தில் சொல்லுவாங்கல்ல, நம்ம அப்படி சொல்லலை, பட் பரவாயில்ல சொல் அப்படி சொன்னால் தான் புரியும். செந்தில் நமக்கு திடீர்னு புரியாது, அதுக்காக சொல்கிறேன். இந்த அண்டா செந்தில் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா வந்து பத்திரிகையாளர் பேரில் வந்து திமுக சொம்படிக்கிறவன் அவன் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா வந்து அவர் எல்லாரையும் மாடு வளர்க்க சொல்லுவார். இது எவ்வளோ நக்கல் தெரியுங்களா இது? ஹேய், நீ வரும்போது காப்பி குடிச்சிட்டு வந்தியா இல்லையா? நீ சொல்லுவான் காப்பி குடிக்கிற பழக்கம் எனக்கு இல்லை, ரைட். டீ உனக்கு பழக்கம் இல்லை, ரைட். டீ இப்போ காப்பி டீ சாப்பிட மாட்டான் செந்தில், ரைட், ஓகே. மோர், தயிர், மாடு இல்லாமல் வந்துருமா இது? அப்போ மாடு யாரோ ஒருத்தர் வளர்க்கணும்ல. நீ தினம் நான் டாஸ்மாக் குடிச்சு சரக்கு குடிச்சா வர நான் கேட்குறேன், எப்படியும் மோர் குடிக்கணும் சார், தயிர் குடிக்கணும் சார், பால் குடிக்கணும். இல்லை இது எதுவுமே இல்லைண்ணா சார். இன்றைக்கி பெரும்பாலும் நான் சொல்லட்டுமாங்க
மாடு மேய்க்கணும்னு நினைச்சா seeman கட்சிக்காரங்க இருக்கிறவங்களும் மாடு மேய்க்க சொல்லுங்கன்றாங்க.
சார், நான் என்ன சொல்கிறேன்னா இங்கே வந்து கட்சி சார்ந்த விஷயமா நீங்கள் பார்க்காதீங்க. இன்றைக்கி வந்து ஆடு வளர்ப்பு மாடு வளர்ப்பு ஒரு இயற்கை சுழற்சி சார். அது ஆடு மாடுகளை வளர்க்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ நீங்கள் நினைக்கிறீங்களா ஆட்டை வளர்க்கும் போது நம்ம இறைச்சி கிடைக்குது, வந்து மாடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்கணும்னா நமக்கு இறைச்சி கிடைக்குது அப்படின்னு நினைக்காத நினைக்காதீங்க. அது அது விடக்கூடிய கழிவுகள் மூலமாக உரம் உருவாகுது. அதை அதுங்களுக்கு உணவளிக்கணுன்றதுக்காக நம்ம வந்து காடுகளை வளர்த்தாகணும், பயிரிடங்களை வளர்த்தாகணும். ஒரு இதன் மூலம் ஒரு இயற்கை வந்து சுழற்சி இருக்குது சார். விவசாயத்துக்கு பயன்படுதா இல்லையா? மாடு வெறும் கறிக்கு மட்டுமா தின்றீங்க நீங்கள்? ஆடு மாடு வெறும் கறியாக மட்டும் தின்றீங்க? தெய்வமாக வணங்குறீங்க. என்ன சொல்ல போனால் ஆட்டை வணங்குறதில்ல, ஆனால் மாட்டை வணங்குறீங்களா இல்லையா? ஆட்டை பலி கொடுத்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அதை வணங்கிட்டு தான் பலி கொடுக்குறீங்க. அப்போ இன்னைக்கு பெரும்பகுதி உணவே வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்குறேன் வந்து ஆடு வளர்க்க சொல்கிறார், மாடு வளர்க்க சொல்கிறாரு, இவன் கறி மீன் சாப்பிடுவானா இல்லையா? நான் கேட்குறேன் மீனை விட்டுருங்க, அது கடல் வாழ் பிராணி. கறி சாப்பிட்றாள் செந்தில். அப்போ ஆடு வளர்த்தா தானே சாப்பிட முடியும். யாராவது ஒருத்தர் வளர்க்குறது வளர்த்தானே ஆகணும். அப்போ தானே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்து கறி தோசை, அப்புறம் ஏதோ சில கறியில் ஏதோ செய்வாங்களே, பிரியாணி மட்டுமே இல்லை சார், ஏதோ ஆ ஏதோ சொல்கிறாங்களே ஏதோ அந்த மாதிரி இதெல்லாம் வந்து தின்றீங்கல்ல, வாழணுமா?
க தவா கறி தவா கறி
ஆடு மாடு வளர்த்தா தானே தின்ன முடியும். அப்போ யாரோ ஒருத்தர் வளர்த்தானே ஆகணும். நாங்கள் சிங்கம் புலியா சாப்பிட்றீங்க? நான் கேட்குறேன், சிங்கம் ரோஸ்ட்டு இல்லை சார், அது நான் அப்படி கிடையாது சார்.
அதுதான் வளர்க்குற வளர்க்குறதா இருந்தா naam tamilar கட்சி சேர்ந்தவங்க வளர்க்கட்டும்னு சொல்றாங்க.
அவர் கேட்டால் இதன் மூலமாக பெரிய பொருளாதாரம் இருக்கா இல்லையா? ஆடு மாடுகள் மூலம் நான் கேட்குறது வந்து நாளையிலேருந்து செந்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புலிகறி சாப்பிட்டோம் சொல்லுங்கள், சிறுத்தை கறி சாப்பிட்டோம். ஆடு நீ கறி சாப்பிட்றியா இல்லையா நீ? அப்புறம் ஆடு மாடுலாம் வந்து பண்ண ஒரு எல்லாரையும் சொல்லலை சார், ஆனால் ஒரு குறிப்பிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதில் வர்த்தகம் இருக்கா இல்லையா? விவசாயம் வேணும்னா ஆடு மாடு வேணும் தானே, மாடு வேணும் தானே. மாடு இல்லாமல் விவசாயம் பண்ண முடியுமா?
அப்போது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் பேசக்கூடாது சார். அடிப்படையில் அவங்க என்ன சொல்ல வராங்க, எல்லாரும் வந்து நீங்கள் மாடு வளர்க்கணும்னு சொல்லலை, ஆனால் ஆடு மாடுகளை பாதுகாக்கணுன்றது உண்மை தானே. இங்கே அதில் ஒரு பொருளாதாரம் இருக்க தானே செய்யுது, ஒரு இயற்கை சுழற்சி முறை இருக்க தானே செய்யுது. அப்புறம் அது புறந்தள்ளிட்டு கேட்டால் அது கேலி கிண்டல் பண்ணக்கூடாதுல்ல. அவங்களுடைய வந்து கொள்கை சார் அது. இப்போ நான் கேட்குறேன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க வந்து டாஸ்மாக்கில் வந்து இருக்கிற வருமானத்தை நம்பி தான் இங்கே வந்து இருக்குது. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க சில ஆவினில் வந்து சில மூலப்பொருட்கள் கொள்முதலே வந்து பார்த்திங்கன்னா வந்து வேறு நிறுவனங்களில் வேறு ஸ்டேட்லேருந்து தான் வாங்குறதா கூட சொல்கிறாங்க. அதுக்கு அவசியமே இல்லையே. நாங்களே இங்கே நம்மளே இங்கே பால் உற்பத்தி பண்ணலாமே. டாஸ்மாக்கில் இருக்கிற பாதி வருமானத்தை வந்து நீங்கள் பால் உற்பத்தி மூலமாக கொண்டு வரலாமே. அப்போ எப்படி நீங்கள் அதை வந்து புறந்தள்ளுவீங்க? அதை எப்படி கேலியாக பேசுவீங்க நீங்கள்? அப்போ நீ சொல்லு கேட்டால் ஆடு மாடு முக்கியம் இல்லை, ரைட், ஆடு மாடு முக்கியம் இல்லை, ரைட், ஆடு மாடு வளர்க்க தேவையில்லை. இல்லை வளர்க்கணும்னு நீ சொல்லு, யாரும் செந்தில்கிட்டே விட்டுருவோம் அந்த பொறுப்பை. சரி, இப்போ மாடு யார் வளர்க்கணும்? சாதி அடிப்படையில் வளர்க்கலாமா மாடை?
அது பண்ணக்கூடாதுன்னு தானே அவங்க சொல்றாங்க.
என்ன சொல்ல வராங்க சார்? நான் திரும்ப நான் சொல்கிறது கேட்டால் நீங்களே சொல்லுங்கன்றேன் நான். மாடு வேணுமா வேணாமா? ஆடு மாடு வேணுமா வேணாமா? சார் இன்றைக்கி ஆடு மாடுன்னா வந்து இங்கே உணவுக்கு திண்டாட்டம் ஆகிடும் சார். இதுதான் உண்மை. கணிசமான வந்து சதவீதம் வந்து கேட்டிங்கன்னா நம்ம வந்து இறைச்சி உணவு எடுக்கிறதுனால தான் அந்த உணவு பற்றாக்குறை இல்லை. வெறும் நீங்கள் வந்து காய்கறி மட்டும்தான்னா இங்கே உணவு பற்றாக்குறை வந்துடும். ஒரு பக்கம் ஒரு கணிசமான அளவு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம உணவில் வந்து பார்த்தீங்கன்னா இறைச்சிக்கு பங்கு பங்கு இருக்குது. அது கோழியாக இருக்கட்டும், ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும். அப்போ நீங்கள் எப்படி நீங்கள் புறந்தள்ளுவீங்கன்ற நான். நீங்கள் காஃபி டீ சாப்பிட்றீங்க, அதனால தான் நான் கேட்குறேன். செஞ்சுட்டு சொல்லிட்டேன் நான். கா பாருங்க, காஃபி சாப்பிட்றது கிடையாது, மோர் தயிர் எதுவுமே சாப்பிட்றது கிடையாது, இன்னும் நான் கறி கூட சாப்பிட்றது கிடையாது. சொல்லுவியா நீ? அப்போது ஆடு மாடு தேவை, அதை யார் வளர்க்குறது நீயே சொல்லிடுன்ற நான். செந்தில்கிட்டே விட்டுருவோம் அந்த பொறுப்பை. சரி நீ சொல்லுப்பா, யார் வந்து வளர்க்கலாம் ஆடு மாடை சொல்லுங்கள். நியாயமாக பேசணும்ல. seeman சொல்றது தப்பு, ஆமாம் ரைட், ஆடு மாடுகள் வளர்க்க சொல்கிறாருங்க, ரைட், ஆடு மாடு வளர்க்க வேணாம் சொல்லுங்கள், ஆடு மாடே வளர்க்க வேணாங்க
விவசாயத்தை வேளாண்மை யார் ஆர்வமா பண்றாங்களோ பண்ணட்டும்னு சொல்றாங்க.
சார். நான் சொல்ல ஆர்வமாக பண்ணுறது சார். அதை தான் அவர் சொல்கிறாரு கேட்டிங்கன்னா, நாம் வந்து நம்மளுடைய பொருளாதாரமே கேட்டால் விவசாயம்தான் அடிப்படையே. அது தப்பு இல்லை, நீங்கள் அதை கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்கன்ற நான். அவங்களுடைய கொள்கை அது. அந்த மாதிரி கேட்டால் ஒரு கொள்கை, அடிப்படை கொள்கை வச்சு போகிறாங்க சார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெற்றி காண்றாங்க, வெற்றி காண்றது அவங்க பிரச்சனை சார். அது மக்களுக்கும் அவருக்கும் உள்ள பிரச்சனை அது, சீமானுக்கும். உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்போ தெரு தெரு டாஸ்மாக் கடை திறந்துடலாமா? இளைஞர்கள்லாம் டாஸ்மாக் குடிச்சிட்டு போட்டோம் சொல்லலாமா? இல்லை வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இந்திக்காரில் வட இந்தியாவிலேருந்து வர வைக்கலாமா ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு வளர்க்கறதுக்கு சொல்லுங்கள். இல்லை வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணலாமா ஆட்டையும் மாட்டையும் வந்து கறிக்காகவும் பாலுக்காகவும்? முட்டாள்தனமாக பேசக்கூடாது. அடிப்படையில் அவங்களுடைய கொள்கை அது. அதை நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ண உங்களுக்கு தகுதியே கிடையாது. நீங்கள் தெரு தெரு டாஸ்மாக் கடை திறந்து வச்சுட்டு அப்புறம் என்னடா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வியாக்கியானம்.
செந்தில தான் நான் கேட்குறேன். மது அருந்தருவம் பாடுன்றது உங்களுக்கு தெரியுது. என்னன்னு கேட்டால் மது அருந்தருவம் பாடு அது வந்து பார்த்தீங்கன்னா அரசே திறந்து வச்சாலும் கூட பார்த்தீங்கன்னா அதை வந்து ஏன் குடிக்கிறீங்க, ஏன் ஏன் ஜெயலலிதா கேட்டவங்க தானே, பூச்சி மருந்து கூட வந்து விற்கிது அரசு, குடிக்கிறீங்களான்னு கேட்டவங்க தானே. அவங்க கேட்டாங்க, நீங்கள் கேட்கல, அவ்வளோதான் வித்தியாசம். திமுக அதிமுக வித்தியாசம் அவ்வளோதான். ஜெயலலிதா வெளிப்படையாக கேட்டாங்க, பூச்சி மருந்து கூட தான் அரசு விற்குது அப்படின்னு கேட்டாங்கல்ல. அப்படி தான் நீங்கள் நீங்கள் கேட்கல, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் அதே சமயத்தில் உங்களை டாஸ்மாக் பற்றி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கவலையும் இல்லாமல் தெருக்கு தெருக்கு திறந்து வச்சிருக்கீங்க. ஆனால் அவங்க கொள்கை வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகளை வளர்க்கணுன்றாங்க. அதை எப்படி நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணுவீங்க? நியாயமாக உங்களுக்கு தகுதியே கிடையாது. naam tamilar கட்சியை வந்து விமர்சிக்கிறதுக்கு வந்து செந்திலுக்கு தகுதி கிடையாது. அதுவும் குறிப்பாக அந்த ஆடு மாடுகள் விஷயத்தில் வந்து உங்களுக்கு தகுதி வேணும்னு சொன்னால் நீங்கள் வந்து பால், தயிர், மோர் எதுவும் சாப்பிட்றது கிடையாது, ஆடு மாடு வந்து வந்து கறிக்கு நாங்கள் வந்து உணவாக எடுத்துக்கிறது கிடையாது சொல்லிட்டு செந்தில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த ஆடு மாடுகள் வளர்க்குற விஷயத்த பேசிட்டோம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.